வணக்கம் நண்பர்களே. இனிய வீடியோல நாம எல்லாரும் தெரிஞ்சும் தெரியாமலும் நம் தினசரி நம்ம சுத்தி நடந்து கொண்டிருக்கும் ஆன்லைன் மோசடிகளோட உண்மையான முகம் பத்தி தான் பார்க்க போறோம். குடியாத்தங்கிற பகுதியில ரெண்டு அப்பாவிகளிடம் நடந்த ரெண்டு பெரிய சம்பவங்கள் தான் வேலூர் மாவட்டத்தை முழுக்க கலக்கி விட்டது. மக்கள் நம்பிக்கை வச்சா அந்த நம்பிக்கை வந்து பயன்படுத்தி ஏமாத்துற ஒரு புதிய மாஃபியாவே கிளம்பியிருக்குன்னு தான் சொல்லலாம். இது வெறும் செய்தி இல்லைங்க, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் விழிப்புணர்வு அவசியம் அப்படின்னு உணர்த்துற ஒரு ஜாக்கிரதை கதை தான். இந்த வீடியோவில் முடிவுல எப்படி பாதுகாப்பா இருக்கலாம், வங்கி அதிகாரி போல ஒரு அழைப்புகளை எப்படி ட்ராப் பண்ணணும், OTP QR scan செய்யும் மோசடிகள் எப்படி இயங்கும், போலீஸ் சொல்ற இறுதி எச்சரிக்கை என்ன அப்படிங்கிறத அனைத்தையும் நீங்க புரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனல்ல வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ATM கண் முன்னே நடந்த மோசடிங்க. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில அந்த நாள் மதியம் வெயில்ல ஊற்றிப்படி இருந்தாலும் ஸ்டேட் பேங்க் ATM முன்னாடி வரிசை, பெரிய வரிசை நிக்குது. அந்த வரிசையில நின்றிருந்தவர் தான் அருண்குமாருங்கிறவரு. ஒன்னும் பெருசா இல்லைங்க, வீட்டுக்காக 10,000 ரூபாய் வச்சு வைப்பு செய்ய வந்ததான், அதை சேமிப்பு கணக்குல போட வந்த சாதாரண ஒரு மனுஷர் தான். அதே நேரம் டிப்டாப்பா உடை கட்டிக்கிட்டு அவசரமா துடி துடி இங்கே ஓடிக்கொண்டே வர்ற ஒரு நபர். சார் சார் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. என்னுடைய அம்மா ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருக்காங்க, அவசரமா இருக்கு, பணம் கட்டணும்னு சொல்லியிருக்கிறாரு. மனிதாபிமானம் கொண்ட யாருமே இதை வந்து கேட்டு மிரண்டு தான் போவாங்க. அருண்குமார் கூட அப்படிதான், அதே மாதிரிதான். அந்த நபர் சொல்லிருக்காரு, நீங்க டெபாசிட் பண்ற பணத்துல இருந்தே கொஞ்சம் தாருங்களேன், நான் உடனே ஜிபேல தந்துடுறேன், உங்க பணம் உங்க கையில. இதை கேட்டவுடன் அருண்குமாருக்கு பரிதாபம் ஆயிடுச்சு. அந்த 10,000 நேர்மையா கொடுத்தாரு. அடுத்த மோசடி மூவ் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த இடத்துலதான் மோசடி மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஜிபேல பணம் அனுப்புறேன், உங்க QR ஸ்கேனரை காட்டுங்க, இந்த நம்பர்ல போட்டா வந்து லோட் ஆகுது, வராது பணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அருண்குமார் என்ன பண்ணிருக்காரு, அந்த ஸ்கேனரை காமிச்சிருக்கிறாரு. அந்த நபர் என்ன பண்ணிருக்காரு, ஸ்கேன் பண்ணிட்டாரு அப்படின்னு ஸ்கிரீனை காட்டி பணம் சென்ட் ஆகிடுச்சு சார்னு சொல்லி காட்டியிருக்கிறாரு. அருண்குமார் என்ன பண்ணிருக்காரு, நம்பியிருக்கிறாரு. அந்த நபர் அங்கிருந்து திடீர்னு காணும். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா கணக்குல ஒரு ரூபா கூட வரலங்க. பேங்க் மேனேஜரிடம் போய் பார்த்திருக்கிறாரு. போய் பார்த்தப்போ உங்க அக்கௌண்ட்ல எந்த பணமுமே வரவு வைக்கப்படலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் தான் வந்து ஜீரோ பேலன்ஸ் அப்படின்ட்டு தெரியுது. இது வந்து ஒரு முழுக்க முழுக்க மோசடி. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிருக்கிறாருன்னா CyberCrime அவங்கள்ட்ட போயிட்டு என்ன பண்ணிருக்கிறாரு, கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாரு பேங்க்ல விசாரிச்சதுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் இன்னொரு அதே சம்பவ இடத்துல இன்னொரு சம்பவம் அதே ஊர்லயே நடந்திருக்கிறாரு. என்னன்னா ஒரு அப்பாவி டெய்லரோட பெரிய இழப்புங்க. இதெல்லாம் டைஜஷன் கூட ஆகாம இருக்கு அப்படிங்கறத மறுபடியும் அதே ஊர்ல, அதாவது முத கதை முடிஞ்சு டைஜஷன் கூட இன்னும் ஆகல, அதுக்குள்ள அதே ஊர்ல இன்னொரு சம்பவமும் நடந்துருச்சு. பரதராமி பகுதியை சேர்ந்த ஒரு தையல் தொழிலாளி ஒரு நாள் அவருக்கு ஒரு மர்ம அழைப்பு வருது. சார் உங்க பேங்க்ல இருந்து ஆபீசர் பேசுறோம், உங்க அக்கௌண்ட்டை வெரிஃபை பண்ணணும், இல்லைன்னா அக்கௌண்ட் பிளாக் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே அவருக்கு பயம் வந்துருச்சு. அவரும் நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா அவர் தன்னாலே வந்து செய்யக்கூடிய பெரிய தவறு. அனைத்து விவரங்களையும் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? ஏடிஎம் நம்பர் சொல்லியிருக்கிறாரு, சிசிவி சொல்லியிருக்கிறாரு, ஓடிபி சொல்லியிருக்கிறாரு, இப்படி வந்து எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறாரு. சில நிமிஷத்திலேயே 57,000 பணம் வந்து அவர் கணக்குல இருந்து பறந்துருச்சு. அவருடைய மொபைல்ல மட்டும் மொத்தம் 8-10 நோட்டிபிகேஷன்ஸ். அவர் அதிர்ச்சி ஆயிடுறாரு. பணம் இல்ல. உடனே சைபர் கிரைம் போலீசார்ட்ட ஓடி இருக்கிறாரு. போலீசாருடைய அடுத்த நடவடிக்கை என்னன்னா, போலீஸ் என்ன பண்றாங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரை ட்ரேஸ் பண்றாங்க. எந்த நம்பர்ல இருந்து கால் வந்திருக்கு அப்படின்னு, எந்த வங்கிக்கு வங்கி அக்கௌண்ட்டுக்கு மணி டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அண்ட் எந்த கேட்வேவை அவங்க பயன்படுத்துறாங்க, கால் லொகேஷன் ஐடென்டிஃபை பண்றாங்க. இது எல்லாமே வேகமா நடக்குது. ஆனா முக்கியமான மெசேஜ் என்ன அப்படின்னா, வங்கி அதிகாரில இருந்து எப்போதுமே வந்து இந்த 5 விஷயங்களை கேட்க மாட்டாங்க. ATM card number, CCV 3 digit number, OTP, net banking password and QR scan பண்ணுங்க அப்படின்னு. இது எல்லாமே வந்து ஒரு மோசடி தான். வங்கி அதிகாரி இதை எதையும் கேட்கவே மாட்டாங்க. அதை கேட்டாலே அவங்க 100% ஃப்ராடுங்கிறத நீங்க கன்ஃபார்மா உறுதி பண்ணிக்கணும். ஃபுல் அவேர்னஸ் செக்ஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு சாதாரண மோசடி இல்லை. ஒரே மாதிரி ட்ரிக் தான், ஆனா விக்டிம்ஸ் மட்டும் மாத்துறாங்க. ஒவ்வொரு நாளும் ஏடிஎம் முன்னே நடக்கும் மோசடி, கியூஆர் ஸ்கேன் செய்ய வைக்கும் மோசடி, அப்புறம் வங்கி ஆஃபீஸர் போல நடிக்கும் காலு, லாட்டரி இல்ல பிரைஸ் விழுந்துருச்சு அந்த மாதிரி சொல்றது, job offer and relationship fraud, அப்புறம் இன்டர்நேஷனல் பார்சல் ஸ்கேமு, அப்புறம் FedEx customs scam, OLX marketing plus and fake loan apps, investment scam, crypto doubling scam எப்படின்னு சொல்லி தீராது. இவ்வளோ மோசடிகள் நடந்துட்டு இருக்கு. பொதுமக்கள் இது எதுக்கு என்ன வரும் அப்படின்னு, எனக்கு இது எதுக்கு எனக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஸ்கேமர் எல்லா நாளும் புதிய டார்கெட் பாக்குறாங்க. வரிசைப்படுத்தி நம்பர் அடிச்சு சேர்ப்பாங்க. அவங்க வேலை வந்து எவ்வளவு பேர் ஏமாறுறாங்களோ அவ்வளவு லாபம். நெவர் do this நாங்க சொல்லணும். Your ATM number, CCV, CVV and your OTP, account password, debit or credit card photo and QR scan, loan app access and Aadhaar OTP, PAN details, payment link click, apps install based on unknown persons request, இது எல்லாமே கொடுத்தா இதுதாங்க முடிவு. எப்போதும் கால் வந்தா டிஸ்கனெக்ட் பண்ணுங்க. அதான் how to stay சேஃப்னு பார்த்தோம்னா, இடத்த பார்த்தோம்னா எல்லாருமே சேஃபா தான் இருக்கணும். எப்போதும் கால் வந்தா டிஸ்கனெக்ட் பண்ணுங்க அன்னோன் நம்பர்ல இருந்து. வங்கிக்கு சென்று வெரிஃபை பண்ணுங்க. அன்வெரிஃபைட் லிங்க்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. தேவையில்லாத லிங்க்ஸை கிளிக் பண்ணாதீங்க. சார்ஜஸ், ஃபைனு, பெனால்ட்டி இது எல்லாமே ஒரு ஸ்கேம் தான். பேங்க் அக்கௌண்ட்ல பிளாக் ஆகாது. ஓடிபி சொல்லாம எந்த கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணாலும் பணம் போகுமே ஒழிய வராது. டிஜிட்டல் லிட்ரஸி இல்லாதவங்களுக்கு சொல்லி எஜுகேட் பண்ணுங்க. சஸ்பியஸா நம்பர்ஸ் வந்து 130 1930க்கு இமிடியேட்டா கால் பண்ணுங்க. இந்த ரெண்டு சம்பவங்களும் காட்டுறது என்னன்னா, நம்பிக்கை வைக்கிற மனித மனச நம்பிதான் இன்னும் மோசடிக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு அப்பாவி டெய்லர், தினமும் உழைச்சு சம்பாதிக்கிற ரூபாய் 57,000 ஒரு சில நிமிஷத்துல போயிடுச்சு. அருண்குமார் அவரோட மனிதாபிமானத்தினால கொடுத்த 10,000 ரூபாய் ஒரு நொடியில மறந்துருச்சு. நாம ஒரு சொசைட்டில இருக்கிறதுனால நமக்கு மனசு இருக்கு, மனிதாபிமானம் இருக்கு, கருணை இருக்கு. ஆனா அதை பயன்படுத்துறவர்கள் வந்து இன்னும் அதிகமாயிட்டு தான் இருக்காங்க. நண்பர்களே, நம்ம விழிப்போடு இருந்தா மட்டும்தான் இந்த மோசடிகளை தடுக்க முடியும். சைபர் குற்றம் இது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு போர் மாதிரி நடந்துட்டு இருக்கு. நீங்க இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்கன்னா உங்க வாழ்க்கையை காப்பாற்ற உதவும் ஒரு நாலேஜ் கிடைச்சிருக்கு. இந்த வீடியோவை யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நண்பர்களுக்கும் அனுப்புங்க. ஒரே ஒரு ஷேர், ஒரே ஒரு ஃபார்வர்ட், ஒரே ஒரு அவேர்னஸ் ஒரு மனிதனின் பணத்தையும் வாழ்க்கையும் காப்பாற்றும். நான் உங்கள் நண்பன், உங்கள் ஒன்லி மிமிட்டல். இன்னும் இப்படிப்பட்ட அவேர்னஸ் வீடியோவுக்கு வேணும்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி. விழிப்போடு இருங்க. சைபர் உலகில் ரொம்ப பாதுகாப்போடு இருங்க. இது மாதிரி உங்களுக்கு எதுனா நடந்திருக்கா, உங்களை யாராவது ஓடிபி கேட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்க. Thank you. Thank you for வாட்சிங் my channel.